இயற்கை முன் மனிதன் எவ்வளவு சிறியவன் என்பதை மீண்டும் நினைவூட்டிய பேரழிவு இது. வெள்ளமும் நிலச்சரிவும் மனிதனால் உருவாக்கப்பட்டவை அல்ல, இயற்கை அனர்த்தங்கள். ஆனால் அவற்றை சுற்றி உருவாக்கப்பட்ட பொய்கள், பொய் பிரச்சாரங்கள், அரசியல் குற்றச்சாட்டு நாடகங்களும் மனிதாபிமானத்தை மீறிய ஒரு துரதிர்ஷ்டமான நினைவாக மாறிவிட்டன. டிட்வா புயல் குறித்த எச்சரிக்கை பன்னிரண்டாம் திகதிக்கே அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் பரப்பிய கட்டுக்கதை இந்த நெருக்கடியான காலத்தில் மக்களின் துயரத்தை அரசியல் ஆயுதமாக்க நினைத்த ஒரு துன்ப முயற்சியே தவிர வேறில்லை. கடந்த மாதமே இலங்கைக்கு அருகே மூன்று தனித்தனி காற்று சுழற்சிகள் உருவானது. வளிமண்டல திணைக்களம் அவற்றை பற்றிய முறையான அறிக்கைகளை வெளியிட்டது. ஆனால் அவற்றை வெட்டி ஒட்டி குழப்பி மாற்றி வேண்டுமென்றே அரசியல் கதைகளாக மாற்றி மக்களிடம் பரப்பினர். முதல் சுழற்சி பதிமூன்றாம் திகதி வங்காள விரிகுடாவில் உருவானது. சில நாட்களில் தென்கிழக்கு கரையை கடந்தபோது பதினெட்டாம் திகதி வலுவிழந்தது. இரண்டாவது இந்தோனேஷியாவின் அருகே இருபத்தி இரண்டாம் திகதி உருவான காற்றழுத்த தாழ்வு பின்னர் சென்யார் புயலாக மாறி இலங்கைக்கு மழையை கொடுத்தது. மூன்றாவது மிகவும் அழிவை ஏற்படுத்திய இந்த காலநிலை இருபத்தி ஐந்தாம் திகதி மாலை நான்கு மணிக்கு மட்டுமே காற்று சுழற்சியாக உருவானது. பின்னர் இருபத்தி ஏழாம் திகதி மதியம்தான் அது டிட்வா புயலாக அடையாளம் கொள்ளப்பட்டது. அதற்கு முன்னர் பன்னிரெண்டாம் திகதி எச்சரிக்கை வழங்கப்பட்டதாக கூறுவது முழுக்க முழுக்க அரசியல் கற்பனை. இந்த அனர்த்தத்தின் போது பேசப்பட்ட இன்னொரு முக்கியமான உண்மை, வளிமண்டல முன்னறிவிப்புகளுக்கான ரேடார் திட்டங்கள் பல வருடங்களாக ஊழலால் தாமதிக்கப்பட்டு பாதியில் கைவிடப்பட்ட திட்டங்கள் சரியான கணிப்பு செய்ய முடியாத சூழலை ஏற்படுத்தியது. இது அரசின் அல்ல, எழுபத்தாறு ஆண்டுகள் நீடித்த அரசியல் வீழ்ச்சியின் சாபம். இந்த பேரழிவின் தருணத்தில் ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் முன்வைத்த கோரிக்கை, அரசியல் வேறுபாடுகளை மறந்துவிட்டு ஒன்றுபடுவோம். அனர்த்தத்தை எதிர்கொள்ள நேரம் குறைவு, அரசியல் செய்ய நேரம் அதிகம். முதலில் நாட்டை காப்போம், பின்னர் அரசியல் செய்வோம். இந்த பேரழிவு மக்கள் துயரத்தை மட்டும் உருவாக்கவில்லை, அது இன, மதம், மொழி எல்லைகளை கடந்த ஒரு புதிய நம்பிக்கையையும் ஒரு கூட்டு எதிர்காலத்தையும் ஒரு ஒற்றுமையின் சக்தியையும் உருவாக்கியுள்ளது. இது அரசாங்கத்தின் முயற்சி மட்டுமல்ல, ஒவ்வொரு இலங்கை மகனின் பயணமும் நம்பிக்கையும் உழைப்பும் சேர்ந்த கூட்டு தொழில் திட்டம். சில அரசியல் தரப்புகள் இன்னும் இனப்பிளவுகளை கிளப்ப முயற்சித்தாலும் இன்று உலகின் முப்பத்து மூன்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியதை மக்கள் பார்த்துவிட்டனர். இது ஒருவரின் வெற்றி அல்ல, ஒரு அரசின் மட்டும் வெற்றி அல்ல, ஒரு நாட்டின் வெற்றி, ஒரு மக்களின் வெற்றி. வாழ்வாதாரத்திற்காக உழைக்கும் ஓட்டுநர்கள், கடைக்காரர்கள், தொழிலாளர்கள் அவர்களில் கூட இன்று ஒரு நம்பிக்கை உருவாகியுள்ளது. இலங்கை மீள்கட்டியமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அறிவார்ந்த தலைமையும் மக்கள் சக்தியும் ஒன்றிணையும் போது ஒரு தேசத்தை எதுவும் வீழ்த்த முடியாது.